யோபுவின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 10வது திருவசனம். தாழ்ந்தவர்களை உயரத்திலே வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் ஆராதித்து கொண்டிருக்கிற தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிற தேவன். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஏதாயிலும் காரியங்கள் நிமித்தமாய் இருதய துக்கத்தோடு கூட இருக்கிறீர்களா? உங்கள் துக்கத்தை என் ஆண்டவர் மாற்ற வல்லமையுள்ளவராக இருக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற யாவரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொன்னவர். துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறவர் நம் ஆண்டவர். யோபுடைய வாழ்க்கையை கொஞ்சம் நினைத்து பாருங்க. சீமானை போல வாழ்ந்தவன் யோபு. ராஜாவுக்கு நிகரான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவன். ஆடு மாடு மிருக ஜீவன்கள், வேலையாட்கள், மனைவி, பிள்ளைகள், ஸ்தோத்திரம் என்று ஒரு ராஜாவுக்கு நிகராக வாசனை திரவியத்தில் அவன் ஸ்தோத்திரம் குளித்தவன். நல்ல செல்வ சீமானாக வாழ்ந்த மனிதன் யோபு. தேவன் அவனை அவ்விதமாக உயர்த்தி வைத்திருந்தார். ஆனால் எல்லாவற்றையும் இழக்க வேண்டியதான ஒரு சூழ்நிலை யோபுனுடைய வாழ்க்கையில் வந்தது. வாசனை திரவியத்தில் குளித்தவன் இன்றைக்கு சரீர பலவீனத்தோடு கூட அப்படியே ஓடுகளை எடுத்து தன் சரீரத்தை சொரிந்து கொண்டு இருக்கிற அளவிற்கு சரீர பலவீனமும் அற்றுப்போனவனாக, புண்கள் பிடித்தவனாக யோபனுடைய வாழ்க்கை மாறி போய் உட்கார்ந்திருந்தது. இருதயம் எவ்வளவு துக்கத்தோடு இருந்திருக்கும், இருதயம் எவ்வளவு வேதனையோடு கூட இருந்திருக்கும். ஆனால் யோபு இவ்விதமாய் சொல்லுகிறார், நான் புடமிடப்படுகிறேன், நான் புடமிடப்படுகிறேன், நான் புடமிடப்பட்டதுக்கு பிற்பாடு நான் பொன்னாக விளங்குவேன் என்று சொன்னான். இந்த நெருக்கம் அவன் வாழ்க்கையில் நீடிப்பதில்லை. நான் தேவன் என்னை ரட்சிப்பார், அதை என் சொந்த கண்களினால் காண்பேன் என்கிற விசுவாசம், என்னை அவர் உயர்த்துவார், என் துக்கத்தை அவர் மாற்றுவார் என்று சொல்லுகிறதான விசுவாசம் யோபுவினிடத்தில் ஆழமாக இருந்தது. அதே நேரத்தில் அந்த துக்கமான நேரங்களிலேயும் தெய்வத்திற்கு விரோதமாய் எந்த வார்த்தைகளையும் யோபு பேசினதும் இல்லை. வேதவசனம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனாகிய கர்த்தர் யோபுனுடைய அவன் முன்னிலைமையை பார்க்கிலும் அவனுடைய பின் நிலைமையை இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்தார் என்று சொல்கிறார். அவன் துக்கம் நீங்கினது, அவன் ரட்சித்து தேவன் அவனை உயர்த்தினார். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் இருதயங்கள் எவ்வளவு துக்கத்தில் இருந்தாலும் சரி, கவலை கொள்ளாதிருங்கள். தேவனை நோக்கி பாருங்கள். உங்கள் துக்கங்களை எல்லாம் மாற்ற வல்லமையுள்ள ஒரே தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. அவர்தான் துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிற ஆண்டவர். உங்கள் துக்கமெல்லாம் மாறும், உங்கள் துக்கமெல்லாம் மாறும். உங்கள் துக்கத்தை கர்த்தர் மாற்றி உங்களுக்கு ஆறுதலை கட்டளையிட்டு அவர் உங்களை உயர்த்துவார். தேவனை இறுக பிடிங்க. விசுவாசத்தோடு தேவ சமூகத்தில் நில்லுங்க. யோபனுடைய வாழ்க்கையை மாற்றின ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். இன்றைக்கு நான் விசுவாசிக்கிறேன், உங்கள் துக்கம் மாற ஆண்டவர் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உங்கள் வாழ்க்கையில் சில அற்புதங்களை செய்கிறார். அவர் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிற தேவன். இப்பொழுதே அற்புதம் நடக்கும். உங்கள் துக்கமெல்லாம் மாறும். தெய்வ சமூகத்தில் முழங்கால் படியிட்டு செபிங்க. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி என்னை ஆசீர்வதிங்கப்பா, என் துக்கத்தை மாற்றுங்கப்பா, என்னை ரட்சித்து உயர்த்துங்கப்பான்னு சொல்லி தெய்வ சமூகத்தில் நில்லுங்க. கர்த்தர் உங்கள் துக்கத்தை மாற்றி உங்களை ரட்சித்து உயர்த்தப் போகிறார். இன்றைக்கு சில வழி திறக்கும். இன்றைக்கு சில வழிகளை கர்த்தர் திறப்பார். துக்கமுகமாக இருக்கிற உங்கள் இருதயம் மகிழ்ந்து களிகூரும். துக்கமுகமாக இருக்கிற உங்கள் இருதயம் மகிழ்ந்து களிகூரும். அற்புதம் நடக்கும். தேவன் நல்லவர், உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். ஆண்டவருடைய கரம் பெரிதான காரியங்களை செய்யும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினால் உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறட்டும் என்று சொல்லி உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.